pradeep ranganathan குறுகிய காலத்திலேயே தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு வலுவான இடத்தை பிடித்துள்ளார். இயக்குநராக அறிமுகமான கோமாளி படம் அவருக்கு பிளாக் பாஸ்டர் வெற்றியை தந்தது. அதன் பின்னர் லவ் டுடே படத்தில் கதாநாயகனாக நடித்த அவர் இளைஞர்களின் மனதை கவர்ந்த காதல் கதையால் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். இந்த இரண்டு படங்களும் அவரை வெற்றிகரமான ஹீரோவாகவும் திறமையான இயக்குநராகவும் நிலைநிறுத்தின. அதன் பின் வெளிவந்த டிராகன் படம் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்து பிரதீப் ரங்கநாதனின் வெற்றி பயணத்தை மேலும் வலுப்படுத்தியது. தொடர்ந்து தீபாவளி வெளியீடாக வந்த டியூட் படமும் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்து அவரது வெற்றியை தொடர்ந்தது. தற்போது விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் உருவாகியுள்ள LIK படம் டிசம்பர் 18ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்த படத்திற்கும் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இப்படியாக வெற்றிகளை குவித்து வரும் பிரதீப் தனது நீண்ட நாள் நண்பரும் இணை இயக்குநருமான ரமேஷுக்கு அன்பின் அடையாளமாக கார் பரிசளித்துள்ளார். ரமேஷ் கோமாளி படத்தில் அசோசியேட் இயக்குநராகவும் லவ் டுடே படத்தில் இணை இயக்குநராகவும் பணியாற்றியவர். அவரின் உழைப்பையும் விசுவாசத்தையும் பாராட்டிய பிரதீப், சிறப்பான வேலை செய்து வருகிறீர்கள். உங்களது நம்பிக்கைக்கு இது என் சிறிய அன்பு பரிசு. இது தொடக்கம்தான். நாம் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டும் என்று கூறி ஒரு முத்தத்துடன் காரை வழங்கியுள்ளார். இந்த பரிசை பெற்ற ரமேஷ் தனது இன்ஸ்டாகிராமில் வீடியோவை பகிர்ந்து தன்னுடைய முதல் கார் என் நண்பன் வாங்கி கொடுத்தது. இது வெறும் பரிசல்ல, நம்பிக்கையின் அடையாளம். நாம் இணைந்து பயணிப்பதற்கான நினைவு சின்னம். இந்த தருணம் எப்போதும் நம் உறவையும் பயணத்தையும் நினைவூட்டும். அது இந்த காரை விட நீடிக்கும் நினைவு என்று பதிவு செய்துள்ளார். இந்த உணர்ச்சி பூர்வமான தருணம் ரசிகர்களிடையே பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. pradeep ranganathan தனது வெற்றியை தனக்கே மட்டுமே வைத்துக் கொள்ளாமல் தனது நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டாடியிருப்பது அவர்களின் மனித நேயத்தையும் நட்பின் மதிப்பையும் வெளிப்படுத்துகிறது. சினிமா உலகில் வெற்றிகளை மட்டுமல்லாமல் உறவுகளையும் நம்பிக்கையும் காப்பாற்றும் விதமாக அவர் எடுத்த இந்த முடிவு ரசிகர்களிடையே பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தமிழ் சினிமாவில் நட்பு, நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்துகிறது. வெற்றியின் உச்சியில் இருந்தாலும் தனது பயணத்தில் பக்கபலமாக இருப்பவர்களை மறக்காமல் அவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வது பிரதீப் ரங்கநாதனின் தனித்துவமான குணமாகும். இதனால் அவர் ரசிகர்களிடையே வெற்றிகரமான நடிகராக மட்டுமல்லாமல் மனித நேயத்தையும் மதிக்கும் நபராகவும் உயர்ந்துள்ளார்.